குடும்பத்தை பசங்களை நல்லா படிக்க வளர்ந்த பிறகு கல்யாணம் பண்ணி வச்சு பேரும் புகையோட பாக்கிறதுக்கு தானே ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்மளால அப்படி இருக்க முடியுதா காலையில இருந்து இரவு வரிகளும் எதனா ஒரு பிரச்சனை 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 பிரச்சனையோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறோம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சம்பாதிக்கிற படமெல்லாம் காணாமல் போகுது எப்படி செலவாகுதுன்னு தெரியாத பிரச்சனை பிள்ளைங்கள்னால பிரச்சனை அவங்க ஒழுங்காக படிக்கலைன்ற பிரச்சனை அவங்களுக்கு வேலை கிடைக்கலன்ற பிரச்சனை பிஸ்னஸ் ஒழுங்கா இல்லைன்ற பிரச்சனை அதை எப்படி கொண்டு போய் வளர்க்குறதுன்னு தெரியாத பிரச்சனை இது எல்லாம் மீறி நம்ம உடம்பு உபாதிகள் அது தரக்கூடிய உபாதிகள் அது இன்னும் பெரிய பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையோடு காலையில் எழுந்துக்கிறதுலந்து இரவு படுக்கிற வரிகளும் நம்ம பிரச்சனையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இப்படியே போனாக்க நம்ம உடம்பு தாங்குமா நம்ம எப்படி சம்பாதிப்போம் எப்படி மேலே வருவோம் இப்படி நீங்கள் யோசிக்கிறதும் உங்கள் மனசுக்குள்ளே அழுகிறதும் எனக்கு நல்லா தெரியும் இந்த எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு போகிறதுக்காக ஒரு வழி சொல்கிறதுக்கு தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் நீங்கள் நீண்ட நாள் பட்ட கஷ்டங்கள் கடன் நோய் கண் கண்திருஸ்டி ஏவல் பிள்ளி சூனியம் தொழில் நஷ்டம் பணவரவு தடை போன்ற உங்களை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளை தீர்த்து தீய சக்திகளிடமிருந்து உங்களை காத்து பணவரவை அதிகரிக்க செய்யும் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் இந்த கலியுகத்துல நீங்க படுற எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர் தான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் ஸ்ரீ ராமபுராணின் தூதனும் பக்தனும் ஆகிய ஆஞ்சநேயர் அருளியது நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் மற்றும் துயரங்கள் அனைத்திற்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் ஒரே தேர்வு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் சாதாரணமாக உங்கள் வீட்டிற்கு வரவில்லை மிகவும் புண்ணிய பூமியான அஞ்சனாதிரியில் பஞ்ச செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் மந்திரம் மூதப்பட்டு மிகவும் சக்திவாய்ந்த வாய்ந்த கவசமாக உங்களிடம் வருகிறது இதனை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாயு புத்திரன் ராமபக்தன் மாருதி இப்படி பல பெயர்களை கொண்டவர் இந்த ஆஞ்சநேயர் தான் நாம் கேட்ட வரத்தை கேட்ட மாத்திரத்தில் தர வல்லவர் ராமாயணம் என்னும் மிக பெரிய ராம காவியத்தை படைத்ததற்கு முக்கிய காரணம் தான் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் என்று நாம் ராமரை கொண்டாடும் பொழுது ஆஞ்சநேயரையும் நாம் சேர்த்து வணங்குகிறோம் இல்லையா இவர்தான் சிரஞ்சீவியாக வாழும் வரத்தை பெற்றவர் இந்த கலியுகத்தில் வாழும் தெய்வமும் இவர் தான் இந்த ஆஞ்சநேயரின் பர்பூர்ண அருள் நமக்கு இருந்தால் நாம் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் பிரச்சனைகள் நம்ம நெருங்காது என் பேர் செல்வி நானும் என் கணவரும் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் எங்கள் ரெண்டு பேருக்கும் கனவு ஆசை எல்லாமே சொந்த வீடு கட்டணுங்கிறது தான் அதுக்காக கையில் இருந்த காசு பேங்க்ல போட்டிருந்த பணம் அப்புறம் அங்கங்கே கடனை கடனை வாங்கி நாங்கள் நினைச்சபடியே சொந்த வீடு வாங்கிட்டோம் ஒரு நல்ல நாளில் அந்த வீட்டில் போய் குடியேறணும் என்னன்னு தெரியல இந்த வீட்டுக்கு குடியேறினதுக்கப்புறம் எனக்கும் என் கணவருக்கு அடிக்கடி பிரச்சனை என் குழந்தைக்கு உடம்பு முடியல மருத்துவ செலவு வேற அவருக்கும் வேலையில் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை இதனால பேங்க்ல உள்ள இஎம்ஐ கட்டம் இல்ல வாங்கின கடனை கொடுக்க முடியல ரொம்ப கடனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம் ரொம்ப இருந்தது இந்த பிரச்சனைக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்ல இந்த வீடு வாஸ்து சரியில்லை அமைப்பு சரியில்லை கந்திஷ்டி கோளாறா இருக்கும் இல்லைன்னா செய்வின கோளாறா இருக்கும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பிரச்சனைனால எனக்கும் என் கணவருக்கும் தூக்கம் கூட இல்ல ஒரு கட்டத்துல நானும் என் கணவர் ஏன்னா இந்த வீட்டை வாங்கினோம் சரி வித்தர்லான்ற நிலைமைக்கு கூட வந்துட்டோம் அப்போ தான் எங்கள் வீட்டுக்கு வந்த சித்தி என் கண்ணீரையும் கஷ்டத்தையும் பார்த்து ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் இருக்குது அந்த ஆஞ்சநேயர் மேலே முழுமையாக நம்பிக்கை வச்சு அதை வாங்கி பூஜை பண்ணு உன் பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொன்னாங்க எங்கள் சித்தி சொன்னதை என் கணவர்கிட்ட சொல்லி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை வாங்கினேன் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் எங்கள் வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுதுன்னு எங்களால் உணர முடிஞ்சிச்சு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயரை எங்கள் வீட்டு உள்வாசலில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்தேன் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை எங்க வீட்டு உள்வாசல் வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் எங்க வீடு ஃபுல்லாவே பாசிட்டிவ் எனர்ஜிவா எங்களுக்கு உணர முடிஞ்சிச்சு எங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் நம்பிக்கை இருந்தது இந்த பஞ்சமுக ஆஞ்சனேயர் கவசத்துல செயினோட ரெண்டு டாலர் நானும் என் கணவரும் அணிஞ்சிருக்கோம் இந்த டாலரோட சிறப்பு என்னன்னா இதுல அனுமன் சாலிசா பதிக்கப்பட்டிருக்கு இத நாங்க தினமும் பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு அது மட்டும் இல்லாமல் இந்த கவசத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயர் பதிக்கப்பட்ட இந்த எந்திரமும் அதோட நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்த செந்திரமும் கொடுத்தாங்க இந்த எந்திரத்தை தினமும் என் கணவர் அவர் பாக்கெட்ல வச்சிருப்பாரு அந்த செந்துரத்தை நானும் என் கணவரும் நெத்தியில பூசிப்போம் எப்போ இந்த பந்தமுக ஆஞ்சநேயரு கவசத்தை வாங்கி பூஜை செஞ்சோமோ அப்போவே எங்கள் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிட்டு இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கோம் அவருக்கு வேலையில் ப்ரமோஷன் கூட கிடைச்சிருக்கு இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கள் சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள ஹனுமன் சாலிசா பொறிக்கப்பட்ட டாலரை நீங்கள் அணிந்து தினமும் அதனை வாசித்து வந்தால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் பணவரவு தலை ஏவல் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளிலிருந்து உங்களை காப்பது மட்டுமல்லாமல் எதிரிகள் இல்லாத நல்வாழ்வும் நல்ல நேரமும் உங்களை வந்து சேரும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் வரும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ராமாயண காலத்தில் ராமருக்காக அவதரித்தவர் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதாரத்தின் நோக்கம் கண்டிப்பா நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லை ராமாயண காலத்தில் ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ராவணன் ராமரை போரில் தோற்கடிக்க பாதாளத்தில் உள்ள மகிராவணன் உதவியை நாடினால் போர் நடந்து கொண்டிருந்த கொண்டிருந்தபொழுது ராமர் லக்ஷ்மணனை காக்க ஹனுமன் தன் வாளை மலைக்கோட்டை போல் சுவர் எழுப்பி அதில் ராமரையும் லக்ஷ்மணையும் பாதுகாத்தான் இதையறிந்த மகிராவணன் விபீஷணன் பூர்வம் எடுத்து ராமரையும் லக்ஷ்மனையும் சிறைபிடித்து பாதாளலோகத்துக்கு சென்றான் இதையறிந்த ஆஞ்சநேயர் பாதாளலோகம் சென்று ராமரையும் லக்ஷ்மணனையும் காப்பாற்ற நினைத்து மகிராவணனை அழிக்க சென்றான் ஆனால் அங்கு சென்றவுடன் தான் மகிராவணனை அழிக்க அங்கு உள் எரிந்து கொண்டிருந்த ஐந்து விளக்குகளையும் அணைத்தால் தான் மகிராவணனை அழிக்க முடியும் இதை அறிந்து கொண்ட ஆஞ்சநேயர் தன் முகத்துடன் சேர்த்து நரசிம்மர் வராகமூர்த்தி ஹயக்ரிவர் கருடன் ஆகிய முகங்களுடன் கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் மகா அவதாரம் எடுத்தார் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதாரம் மகா சக்தி வாய்ந்தது இந்த அவதாரத்தினால் மகிராவணனை அழித்தார் ராமலட்சுமணனை மீட்டார் இவ்வளவு சக்தி வாய்ந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரிடம் உங்களின் பிரச்சனைகளை சொன்னால் அவர் உங்கள் கஷ்டங்களை தீர்த்து சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார் கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா பணவரவு தடைபடுகிறதா வீட்டில் நிம்மதி இல்லையா நோய் நொடிகளில் இருந்து காத்து பணவரவை அதிகரிக்க செய்ய ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பரிபூர்ண அருள் பெற்ற ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு உடனே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் என் பேர் தினேஷ் பிஇ முடிச்சிருக்கேன் பெரிய வசதியான குடும்பம் கூலி வேலை என் தான் என்ன போதுதான் இன்ஜினியரிங் படிக்க வச்சேன் எங்கள் அப்பா கஷ்டத்தை பார்த்து தான் நானும் என் தங்கச்சி நல்லா படித்தோம் நல்ல வேலை கிடைக்குன்னு தான் நானும் என் தங்கச்சியும் காலேஜ் முடிச்சுட்டு விடியும் வந்தோம் வெளியே வந்த எனக்கு ஒரு நல்ல வேலை அமையல எங்கள் குடும்பமும் வசதியான குடும்பம் கிடையாது வேலைக்கு போய் தான் நான் ஏறாத கம்பெனி கிடையாது போகாத இன்டர்வியூ கிடையாது ஆனால் நான் நினச்ச வேலை மட்டும் எனக்கு அமையவே இல்லை வேலையும் கிடைக்கல அப்பாவும் கஷ்டப்படுறாரு அதனால் ஏதோ பார்த்துட்டு பார்த்துட்ருக்கேன் நல்ல வேலை இல்லாததுனால சொந்தக்காரங்க விசேஷம் கூட போக முடியாது அப்படி போனாலும் எங்கே வேலை பார்க்குற என்ன கம்பெனி அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க பெரியப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார் என்னடா பண்ணுறா இப்போ கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்க பெரியப்பா அப்படின்னு ஏன் படிச்சிருக்கீங்க நான் அதான் நல்ல வேலை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டார் நானும் சொன்னேன் எங்கே பெரியப்பா படித்த வேலை தான் கிடைக்கலையே அப்படின்னு அப்போ அவர் கடவுள் நம்பிக்கை இருக்காடா அப்படின்னு நானும் இருக்குன்னு சொன்னேன் அவர் தான் பஞ்சமுக ஆஞ்சினியர் ஒன்று கவசம் ஒன்று இருக்குது வாங்கி பூஜை பண்ணணும் உனக்கு வேலை கிடைக்குன்னு சொன்னார் அவர் சொன்னதை கேட்டோடனே பஞ்சமுக ஆஞ்சினியர் கவசத்தை நானும் வாங்கினேன் அந்த கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சினியரை எங்கள் வீட்டு உள்வாசலாக நான் மாற்ற அதோட வந்த ஆஞ்சநியர் டாலரையும் என் கழுத்தில் அறிஞ்சிக்க இந்த டாலரில் அனுமன் சாலிஸாக ப்ரிண்ட் பண்ணியிருந்தேன் நான் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி அதை வாசிட்டு தான் இன்டர்வியூக்கே போனேன் டாலரோட பஞ்சமுக இஞ்சினியரோட எந்திரமும் எனக்கு கொடுத்துருந்தோம் அதையும் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கோ இந்த பஞ்சமுக ஆஞ்சினியர் எந்திரத்தையும் நான் வீட்டு வாசல மாட்டேங்கிற கவசத்தையும் வணங்கிட்டு நான் இன்டர்வியூ போகும்போது நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க நான் போன வேலை எனக்கு அப்படியே கிடச்சிது இப்போ நினச்ச வேலையில் இருக்கிறேன் நல்லா சம்பாதிக்கிறேன் என் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுக்கு காரணம் இந்த பஞ்சமுக ஆஞ்சநியர் கவசம் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காலம் உங்களை வந்து சேரும் உடனே ஆர்டர் பண்ணுங்கள் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டின் உள்வாசுப்படையில் மாட்டி தினமும் அதற்கு பக்தியுடன் பூஜை செய்து நீங்கள் வெளியே செல்லும் போது வணங்கி சென்றால் உங்களுக்கு பணவரவு தங்கு தடையில்லாமல் கிடைக்கும் வெளியிலிருந்து வீட்டுக்குள் வரும் பிரச்சனைகளை தடுத்து காப்பார் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துடன் கொடுத்த எந்திரத்தை நீங்கள் வெளியில் செல்லும்போது எடுத்து சென்றால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது வளர்ச்சி மேம்பேலும் உயரும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துடன் ஹனுமன் சாலிசா பொறிக்கப்பட்ட டாலரை அணியும் போது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது மனம் சுத்தமாகும் போகும் இடமெல்லாம் வெற்றி இந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் பிறந்த ஊரான அஞ்சநாதிரி எனும் புண்ணிய பூமியில் சிறந்த குருமார்களால் பஞ்சவேல்வி செய்து நாற்பத்தி நாட்கள் மந்திர மோதப்பட்டு மகா உங்களிடம் வருகிறது இதனை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் முகங்களுக்கும் ஒரு விசேஷம் உண்டு நமது இந்து தர்மத்தில் ஐந்து என்ற எண்ணிற்கு பல விசேஷங்கள் உண்டு பஞ்சபூதங்கள் பஞ்சாட்சிரம் பஞ்ச எந்திரியங்கள் பஞ்சவேள்விகள் என்ற சிறப்பு இந்த ஐந்து என்ற எண்ணிற்கு உண்டு இந்த பஞ்ச நாமம் கொண்ட ஆஞ்சநேயர் தான் சிவனின் மறு உருவம் ருத்ரனின் மறு அம்சம் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் பஞ்சமுகம் கொண்ட ஆஞ்சநேயர் விக்கிரகம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவம் பதித்த எந்திரம் ஹனுமன் புகழ் பாடும் ஹனுமன் சாலிசா பொறிக்கப்பட்ட செயினுடன் கூடிய டாலர் ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் நாற்பத்தி நாட்கள் மந்திர ஜபம் செய்யப்பட்ட சிறப்பு செந்துர ரச்சை மகா பிரசாதமாக உங்களை வந்து சேரும் இதனை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க என் பேரு ராஜேஸ்வரி என் பையன் வெளிநாட்டுல கை நிறைய சம்பாதிக்கிறான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பாக்குறதா ரொம்ப நாள் ஆசை எங்க போய் பார்த்தாலும் பொண்ணு எங்களுக்கு அமையவே இல்லை சரி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்த்தோம் பரிகாரம் எல்லாம் பண்ண சொன்னாங்க நிறைய கோயில் குர ஏறி இறங்கணும் நிறைய பரிகாரம் செஞ்சோம் ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை என் ஹஸ்பண்ட் எங்க போனாலும் என்ன பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான் இன்னும் கல்யாணம் ஆலையா அப்படின்னு அவரையும் கேட்டு அவரும் நிறைய மன உளைச்சல காலாயி உடம்பு சரி ரொம்ப சீரியஸும் கண்டிஷன் ஆயிடுச்சு எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியல சரி கடவுளே நீதான் கெதி அப்படின்னு கோயில போய் உக்காந்து கடவுள்கிட்ட புலம்பி அழுதுட்டு ஒரு அப்பா அம்மாவுக்கு இருக்கிற ஆசையே நான் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தவன் நல்லா வாழ்றத பாக்கறதுதான் ஆனா அதுவே நடக்காம இருக்கு எந்த குறையும் இல்லாம பிள்ளைய வந்து ரொம்ப குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய அழுதுகிட்டு இருக்கும் போது பக்கத்துல ஒரு அம்மா வந்துட்டு சொன்னாங்க ரொம்ப அழுகாதீங்கம்மா ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் உங்க கண்டிப்பா உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகும் உங்க மன உளைச்சல் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க சொன்னது இன்னமும் எனக்கு ரொம்ப கடவுளே வந்து சொன்ன மாதிரி ஒரு நம்பிக்கையா இருந்துச்சு அந்த மன ஆறுதலோடையே நான் வீட்டுக்கு வந்தேன் வீட்டுக்கு வந்தோடனே டிவில ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆட பார்த்தேன் கடவுளே ஏதோ எனக்காக உணர்த்துற மாதிரி தெரிஞ்சது அதுல தோசங்கள் அனைத்து தோசங்களும் நீங்க அப்படின்னு சொன்னாங்க சரின்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உடனே ஆர்டர் பண்ணேன் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துல இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயரை உள்வாசல்ல மாட்டி டெய்லி பூஜை பண்ண ஆரம்பிச்சேன் பூஜை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய மாற்றங்கள் எங்கள் வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சு என் பையனுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு வேலையிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு என் ஹஸ்பண்டுக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருந்ததும் நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு நிறைய நல்லதுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிது அந்த கவசத்தோடு வந்த ஹனுமன் டாலரையும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அணிஞ்சிக்கிட்டோம் அணிஞ்சிட்டு அதில் இருக்கிற ஹனுமன் சாய் சாலிசா டெய்லி படிக்க ஆரம்பிச்சு நாங்கள் என்னெல்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு இந்த கூட வந்த எந்திரத்தை என் பையனோட பர்ஸ்ல வச்சு கூட வச்சுக்க சொன்னேன் அது வச்சதுல இருந்தே அவனோட வேலையில நிறைய இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சுது ப்ரமோஷனு கிடைச்சி நல்ல மேலிடத்துக்கும் போக ஆரம்பிச்சான் நான் எப்படி வரன் வேணும்னு கேட்டனோ அதே மாதிரி அஞ்சு என் பையனுக்கும் கல்யாணமும் போடிச்சு வச்சு இப்போ ஃபாரின்ல நல்லபடி செட்டில் ஆயிட்டாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க என் மருமகனும் என் மகனும் இதுக்கு காரணம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயருடன் ஹனுமன் சாலிசா பொறித்த செயினுடன் கூடிய டாலர் ஒன் ஆஃபர் உங்களிடம் வருகிறது உடனே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் சிவனின் அம்சமான பஞ்சமுக ஆஞ்சநேயரின் முகங்களுடைய சிறப்பு என்ன கிழக்கு நோக்கிய ஆஞ்சநேயரின் முகம் நம் பாவத்தை போக்குவது மட்டுமல்லாமல் நம் மனதை தீய வழியில் செல்ல விடாமல் தூய்மைப்படும் தெற்கு நோக்கிய நரசிம்மரின் முகம் நமக்குள்ளிருக்கும் பயம் எதிரிகளின் தொல்லை இவைகளை போக்கி நமக்கு வெற்றிகளை வாரித்தரும் மேற்கு நோக்கி இருக்கும் கருடனின் முகம் தீய தீயசக்தி கந்திருஷ்டி மற்றவர்கள் நம் மீது வைக்கும் புறாமை இவைகளிடம் இருந்து காப்பது மட்டுமல்லாமல் கொடிய விஷத்தினால் ஏற்படும் விஷத்தையும் வடக்கு திசை நோக்கி இருக்கும் லக்ஷ்மி வராகரின் முகம் நமக்கு ஜாதக ரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து நவகிரகங்கள் தோஷத்தையும் தீர்த்து நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் மேல் நோக்கி இருக்கும் ஹைகிரவின் முகம் நமக்கு ஞானம் புகழ் பிள்ளைகளின் கல்வி வெற்றி மற்றும் புத்திரபாகியம் இந்த அனைத்து சம்பத்தையும் அள்ளித்தரும் இப்படி ஒவ்வொரு முகங்களும் பல்வேறு நன்மைகளை பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தின் மூலமாக வாரி வழங்குவார் ஆஞ்சநேயர் கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா பணவரவு தடைபடுகிறதா வீட்டில் நிம்மதி இல்லையா நோய் நொடிகளில் இருந்து காத்து பணவரவை அதிகரிக்க செய்ய ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பரிபூரண அருள் பெற்ற ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு உடனே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் என் பேர் நாராயணன் இந்த கடையை நடத்துறதுக்காக சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கடையை வந்து காய்கறி கடையும் பழக்கடையும் வச்சிருக்கிறேன் இந்த ஊர்ல இந்த கடைக்காக ஒரு நல்ல பேர் இருக்கு மக்கள் நானும் தரமான பொருள்களை இந்த மக்களுக்காக கொடுத்துட்ருக்குறேன் ரொம்ப காலமாக இந்த ஊரில் நான் கடையை வச்சு நடத்திக்கிட்டனால நல்ல பேர் இருக்குங்க ஆனால் திடீர்னு வந்து எனக்கு ஒரு சர்க்கிள் ஒன்று லைட்டாக தன்படுது கொஞ்சம் நாளாகவே என்னுடைய வியாபாரம் வந்து லைட்டாக குறையுது சருக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் கடைக்கு வந்து சேர முடியல அதனால் மக்களுக்கும் நான் சரியாக இப்போ முன்ன போல் சப்ளை பண்ண முடியல சில ஹோட்டலுக்கு கொடுத்துட்டு இருந்தேன் அந்த ஹோட்டலுக்கும் நமக்கு வேண்டான்னு தாங்க இவ்வளோ சோறு பசங்களை காலேஜ் படிக்க வைக்கணும் வீட்டு வாடகை கொடுக்கணும் வீட்டில் அவங்களுக்கும் உடல்நிலை கொஞ்சம் பாதிச்சிருக்கு இது நடுவில் எனக்கு வந்து இந்த ஹவுஸ் ஓனரும் வந்து என்னை கடை காலி பண்ண சொல்கிறாரு இப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த மனதைத்தோடு இதெல்லாம் நான் மீண்டு வரப்போறேன்னு எனக்கு தெரியல ஆல்ரெடி என் பையன் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தான் என்னப்பா இப்படி சோர்ந்து போய் உட்காந்துருக்க நீங்கள் இது போல் உட்காந்து நான் பார்த்ததே இல்லையே நல்லது நான் இருப்பேன் ஏன் திடீர்னு இது போல் சோர்ந்துருக்கேன் அப்படின்னு கேட்கும் போது நான் சொன்னேன் இல்லைடா கொஞ்ச நாளாக வியாபாரம் சரியில்லாமல் இருக்குது இருப்பா இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது நான் சொல்கிறேன் என்னடா வழி இது வெளியில் வந்து இப்படி நீ இந்த பஞ்சமுக ஆஞ்சநியரை வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம்ப்பான்னு சொன்னான் சரிடா உன் கையாலே வாங்கிட்டு வந்து கடையில் வெயிடான்னு சொன்னேன் அவனும் ஆன்லைனில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி என் கையில் கொண்டு வந்து கொடுத்தான் எங்கள் பையன் கொடுத்த அந்த பஞ்சமுக ஆஞ்சினியர் கவசத்தில் ரெண்டு ஆஞ்சினியருடைய டாலர் இருந்தது அந்த ரெண்டு டாலரில் ஒரு டாலர் நான் அணுஞ்சிக்கிட்டு இன்னொரு டாலரை என் பையனுக்கு அனுப்பிச்சேன் அதுக்கப்புறம் சக்கரம் போல் இந்த ஒரு இது கொடுத்தான் என் பையன் இதை எப்பொழுதும் உங்களுடைய கடையில் வச்சுருங்க அப்படி இல்லைன்னா உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கப்பா நீ உங்களுக்கு எந்த ஒரு தீங்க நடக்காதுன்னு அவன் மனப்பூர்வம் சொன்ன பிறகு நான் பாக்கெட்லேயே வச்சிக்கனால இப்போ எனக்கு வந்து மன நிறைவு ரொம்ப வந்திருக்கு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேர் எங்கள் கடைக்கு வந்த பிறகு இந்த கடை வந்து பழைய நிலைமைக்கு மறுபடியும் வந்து திரும்பி வந்திருக்கு எங்கடா இந்த கடை வந்து நம்ம விட்டுட்டு போகிறோம்னு நினச்ச ஒரு காலகட்டத்தில் இந்த ஆஞ்சினர் வந்து வந்த பிறகு வியாபாரமும் அமோகமாக நடைபெற்று இருக்குது ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகி இந்த கடையில் இப்போ பல ஆயிரம் ரூபாய் வியாபாரம் இருக்கு பல ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து எனக்கு ஆர்டர் இருக்கு பல கல்யாண சட்டத்துக்கு ஆர்டர் கேட்டிருக்காங்க மொத்த ரெண்டு பேர் வந்து இந்த கடையில் இன்னைக்கு டெய்லி ரெகுலராக பத்து இருபது பேர் போய் இப்போ நூறு கணக்கில் வர ஆரம்பிச்சுட்டாங்க பணமும் எனக்கு வந்து லாபம் நிறைய வந்துட்டு இந்த ஆஞ்சநேயருக்கு தான் நான் ரொம்ப நன்றிய சொல்லணும் இந்த பிரச்சனைகளால இனி கவலைப்படாதீங்க உடனே பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டுக்காழிங்க இந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் பிறந்த ஊரான அஞ்சநாதிரி எனும் புண்ணிய பூமியில் சிறந்த குருமார்களால் பஞ்சவேள்வி செய்து நாற்பத்தி நாட்கள் மந்திர மோதப்பட்டு மகா பிரசாதமாக உங்களிடம் வருகிறது இதனை உடனே ஆர்டர் பண்ண ஸ்ரீனி தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இன்னைக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பல பிரச்சனைகளை மாற்றி தவிக்கிறோம் அது பணப் பிரச்சனை குடும்ப பிரச்சனை வேலை திண்டாட்டம் வியாபாரம் முழுங்காயில இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம் இது எல்லாத்தையும் கடவுளால மட்டும்தானே தீர்க்க முடியும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் செய்வதற்கு தான் நம் கண்முன்னே வாழும் கடவுளான ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் நான் ஒரு டிராவல் ஏஜென்சியில் நாலஞ்சு வருஷமா வேலை பார்த்துக்கிறேன் எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு அன்னன்னைக்குள்ள சம்பளம் என்ன உண்டோ அதை கொண்டு போய் என் மனைவி கிட்ட கொடுக்கும் போது எப்படா நம்ம வாழ்க்கை முன்னேறும்ங்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா நாட்கள் மட்டும் கடந்து போய்கிட்டே இருந்துச்சு டெய்லியும் ஒவ்வொருத்தவங்க கிட்ட வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு என் மனைவி கிட்ட கொடுக்கும் போது எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கை முன்னேறாதா அப்படிங்கிற ஏக்கம் எங்களுக்குள்ள இருந்துச்சு நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம என் குடும்பத்துக்காக டெய்லி இதே டிரைவர் வேலையை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன் என்னை விட என் ஒய்ஃப் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படியே என் வாழ்க்கை போயிருமோன்னு பயந்து இருக்கும் போதுதான் டிவில ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தோட விளம்பரத்தை பார்த்தேன் சிறப்பு அம்சங்களை பத்தி சொன்னாங்க அது அப்படின்னா நம்ம வாழ்க்கை மாறும்ங்கிறத பத்தியும் சொன்னாங்க எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு ஏதோ நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிற எண்ணமும் வந்துருச்சு நான் உடனே அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை ஆர்டர் பண்ணி வாங்கினேன் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு என் மனைவி சொன்னான் உண்மையிலேயே நல்ல காலம் பொறந்துருச்சுங்க டெய்லி சம்பளத்துக்கு போய்கிட்டு இருந்த எனக்கு கார் வாங்குற யோகமும் வந்துச்சு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துல இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டு வாசல்ல வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சேங்க அதோட வந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் டாலரை நானும் என் மனைவியும் கழுத்துல மாட்டேங்கிறேன் அது கூடவே வந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரோட எந்திரத்தையும் டெய்லி வேலைக்கு போகும்போது மறக்காம என் பாக்கெட்ல எடுத்துட்டு போயிருவேன் நான் சொன்னா நம்ப மாட்டீங்க எப்போ இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் என் வீட்டுக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து எனக்கு சவாரியும் அதிகமாச்சு என்னோட பணப்பழக்கமும் அதிகமாச்சு அப்படி சம்பாதிச்ச காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து லோன் போட்டு நான் இப்போ ஒரு காரும் வாங்கிட்டேங்க இப்ப நான் ஒரு சொந்த வண்டிக்கு முதலாளிங்க

மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆஞ்சநேயர் பிறந்த ஊரான அஞ்சனாத்திரியில் மகா வேள்விகள் செய்து நாற்பத்தெட்டு நாள் முறையாக மந்திரத் செய்யப்பட்டு ஸ்ரீ மகா ஆஞ்சநேயரின் கவசம் உங்களிடம் வருகிறது இந்த ஆஞ்சநேயர் கவசத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் எந்திரம் ஹனுமன் புகழ்பாடும் ஹனுமன் சாலிசா பொறிக்கப்பட்ட செயினுடன் கூடிய டாலர் மற்றும் நாற்பத்தி நாள் சிறப்பு பூஜை செய்த ரக்ஷை உங்களுக்கு மகா பிரசாதமாக அனுப்பப்படும் கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா பணவரவு வரவு தடைபடுகிறதா வீட்டில் நிம்மதி இல்லையா நோய் நொடிகளில் இருந்து காத்து பணவரவை அதிகரிக்க செய்ய ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பரிபூர்ண அருள் பெற்ற ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு உடனே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் ஒருவருக்கு நல்ல நேரம் காலம் எப்போ வரும்னு ஏங்காத நாளே கிடையாது பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை வாங்க நினைச்சாலே நல்ல நேரம் வரும் நல்ல நேரம் வந்தால்தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை வாங்க முடியும் நீ உங்க வாழ்க்கையில நல்ல நேரம் வர வேண்டாமா பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை நம்பிக்கையோட வாங்குங்க உங்க வாழ்க்கையில நல்ல நேரம் ஆரம்பிக்கும் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயரை உங்கள் வீட்டில் உள்வாசலில் வைத்து தினமும் பூஜை செய்து வந்தால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி அகலும் நினைத்த காரியம் நடைபெறும் ஹனுமன் சாலிசா புரித்த ஆஞ்சநேயர் டாலரை அணிந்து அதனை தினமும் படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரும் இன்னும் ஏன் கவலைப்படுகிறீர்கள் உடனே ஆர்டர் பண்ணுங்க என் பேரு ராஜேஸ்வரி என் பையன் வெளிநாட்டுல கை நிறைய சம்பாதிக்கிறான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி தான் ரொம்ப நாள் ஆசை எங்க போய் பார்த்தாலும் பொண்ணு எங்களுக்கு அமையவே இல்லை சரி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்த்தோம் பரிகாரம் எல்லாம் பண்ண சொன்னாங்க நிறைய கோயில் குறை ஏறி இறங்கணும் நிறைய பரிகாரம் செஞ்சோம் ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை என் ஹஸ்பண்ட் எங்க போனாலும் என்ன பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னா கல்யாணம் ஆலயா அப்படின்னு அவரையும் கேட்டு அவரும் நிறைய மன உளைச்சல காலாயி உடம்பு சரி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆயிட்டாரு எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியல சரி கடவுளே நீதான் கெதி அப்படின்னு கோயில போய் உக்காந்து கடவுள்கிட்ட புலம்பி அழுதுட்டு ஒரு அப்பா அம்மாக்கு இருக்கிற ஆசையே தான் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தவன் நல்லா வாழ்றத பார்க்கறதுதான் ஆனா அதுவே நடக்காம இருக்கு எந்த குறையும் இல்லாம பிள்ளைய வந்து ரொம்ப குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய அழுதுகிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு ஒரு அம்மா வந்துட்டு சொன்னாங்க ரொம்ப அழுகாதீங்கம்மா ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் உங்க கண்டிப்பா உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகும் உங்க மன உளைச்சல் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க சொன்னது இன்னமும் எனக்கு ரொம்ப கடவுளே வந்து சொன்ன மாதிரி ஒரு நம்பிக்கையா இருந்துச்சு அந்த மன ஆறுதலோடையே நான் வீட்டுக்கு வந்தேன் வீட்டுக்கு வந்தோடனே டிவில ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆடை பார்த்தேன் கடவுளே ஏதோ எனக்காக உணர்த்துற மாதிரியே தெரிஞ்சது அதில் தோசங்கள் அனைத்து தோசங்களும் நீங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க சரி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உடனே ஆர்டர் பண்ணேன் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயரை உள்வாசலில் மாட்டி டெய்லி பூஜை பண்ண ஆரம்பிச்சேன் பூஜை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய மாற்றங்கள் எங்கள் வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சு என் பையனுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு வேலையிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு என் ஹஸ்பண்டுக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருந்ததும் நல்லா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு நிறைய நல்லதுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது அந்த கவசத்தோட வந்த ஹனுமன் டாலரையும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டோம் அணிஞ்சிட்டு அதில் இருக்கிற ஹனுமன் சாய் சாலிசா டெய்லி படிக்க ஆரம்பிச்சு நாங்கள் என்னெல்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு இந்த கவசத்துக்கூட வந்த எந்திரத்தை என் பையனோட பர்ஸ்ல வச்சு கூட வச்சுக்க சொன்னேன் அது வச்சதுல இருந்தே அவனோட வேலையில நிறைய இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சுது ப்ரமோஷனு கிடைச்சி நல்ல மேலிடத்துக்கும் போக ஆரம்பிச்சான் நான் எப்படி வரன் வேணும்னு கேட்டனும் அதே மாதிரி வரணாஞ்சு என் பையனுக்கும் கல்யாணமும் போடிச்சு வச்சு இப்ப ஃபாரின்ல நல்லபடி செட்டில் ஆயிட்டாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க என் மருமகனும் என் மகனும் இதுக்கு காரணம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம்தான்

தடுத்து காப்பார் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துடன் கொடுத்த எந்திரத்தை நீங்கள் வெளியில் செல்லும் போது எடுத்து சென்றால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது வளர்ச்சி மேன்பேனும் உயரும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்துடன் ஹனுமன் சாலிசா பொறிக்கப்பட்ட டாலரை அணியும் போது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது மனம் சுத்தமாகும் இடமெல்லாம் வெற்றி என் பேர் நாராயணன் இந்த கடையை நடத்துறதுக்காக சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கடையை வந்து காய்கறி கடையும் பழக்கடையும் வச்சிருக்கிறேன் இந்த ஊர்ல இந்த கடைக்காக ஒரு நல்ல பேர் இருக்கு மக்கள்கிட்ட நானும் தரமான பொருள்களை இந்த மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறேன் ரொம்ப காலமா இந்த ஊர்ல நான் கடையை வச்சு நடத்திக்கிட்டதுனால நல்ல பேர் இருக்கு ஆனா திடீர்னு வந்து எனக்கு ஒரு சர்க்கிள் ஒண்ணு லைட்டா தென்படுது கொஞ்ச நாளாவே என்னுடைய வியாபாரம் வந்து லைட்டா குறையுது சருக்கும் குறிப்பிட்ட நேரத்துல கடைக்கு வந்து சேர முடியல அதனால மக்களுக்கும் நான் சரியார இப்ப முன்ன போல சப்ளை பண்ண முடியல சில ஹோட்டலுக்கு கொடுத்துட்டு இருந்தேன் அந்த ஹோட்டலுக்கும் நமக்கு வேண்டான்ட்டாங்க இவ்வளோ சோர்வுலேயும் பசங்களை காலேஜி படிக்க வைக்கணும் வீட்டு வாடகை கொடுக்கணும் வீட்டில் அவங்க அவங்களுக்கும் உடல்நலப்படணும் பாதிச்சுருக்கு இது நடுவில் எனக்கு வந்து இந்த ஹவுஸ் ஓனரும் வந்து என்னை கடை காலி பண்ண சொல்கிறாரு இப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த மனதைரியத்தோடு இதெல்லாம் நான் மீண்டு வரப்போகிறேன்னு எனக்கு தெரியல ஆல்ரெடி என் பையன் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தான் என்னப்பா இப்படி சோர்ந்து போய் உட்கான்றதை நீ இவ்வளோ உட்காந்து நான் பார்த்ததே இல்லையே நான் இருப்பேன் ஏன் திடீர்னு இது போல் சோர்ந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இல்லைடா கொஞ்ச நாளாக வியாபாரம் சரியில்லாமல் இருக்கு இருப்பா இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது நான் சொல்கிறேன் என்னடா வழி இது திடீர்னு வந்து இப்படி சொல்கிறடா நீ இந்த பஞ்சமுக ஆஞ்சினியர் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம்ப்பான்னு சொன்னான் சரிடா உன் கையாலே வாங்கிட்டு வந்து கடையில் வெயிடான்னு சொல்கிறேன் அவனும் ஆன்லைனில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி என் கையில் கொண்டு வந்து கொடுத்தான் எங்கள் பையன் கொடுத்த அந்த பஞ்சமுக ஆஞ்சினியர் கவசத்தில் ரெண்டு ஆஞ்சினியருடைய டாலர் இருந்தது அந்த ரெண்டு டாலரில் ஒரு டாலர் நான் அணுஞ்சிக்கிட்டு இன்னொரு டாலரை என் பையனுக்கு அனுப்பிச்சேன் அதுக்கப்புறம் சக்கரம் போல் இந்த ஒரு இது கொடுத்தான் என் பையன் இதை எப்பொழுதும் உங்களுடைய கடையில் வச்சிருங்க அப்படி இல்லைன்னா உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கப்பா நீ உங்களுக்கு எந்த ஒரு தீங்கு நடக்காதுன்னு அவன் மனப்பூர்வம் பிறகு நான் பாக்கெட்லேயே வச்சதுனால இப்போ எனக்கு வந்து மன நிறைவு ரொம்ப வந்திருக்கு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேர் எங்கள் கடைக்கு வந்த பிறகு இந்த கடை வந்து பழைய நிலைமைக்கு மறுபடியும் வந்து திரும்பி வந்து எங்கடா இந்த கடை வந்து நம்ம விட்டுட போகிறோம்னு நினச்ச ஒரு காலகட்டத்தில் இந்த ஆஞ்சநேர் வந்து வந்த பிறகு வியாபாரமும் அமோகமாக நடைபெற்றுருக்குது ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகி இந்த கடையில் இப்போ பல ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு பல ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து எனக்கு ஆர்டர் வந்துட்டுருக்கு பல கல்யாண சத்திரத்துங்களுக்கு ஆர்டர் கேட்டிருக்காங்க மொத்த ரெண்டு பேர் வந்து இந்த கடையில் இன்னைக்கு டெய்லி ரெகுலராக பத்து இருபது பேர் போய் நூறு கணக்கில் வர ஆரம்பிச்சுட்டாங்க பணமும் எனக்கு வந்து லாபம் நிறைய வந்துட்டு இந்த ஆஞ்சநேயருக்கு தான் நான் ரொம்ப நன்றிய சொல்லணும் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் இந்த கலியுகத்தில் நீங்க படுற எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர் தான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் ஸ்ரீ ராமபிரானின் தூதனும் பக்தனும் ஆகிய ஆஞ்சநேயர் அருளியர் நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் மற்றும் துயரங்கள் அனைத்திற்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் ஒரே தீர்வு கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா பணவரவு தடைபடுகிறதா வீட்டில் நிம்மதி இல்லையா நோய் நொடிகளில் இருந்து காத்து பணவரவை அதிகரிக்க செய்ய ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பரிபூர்ண அருள் பெற்ற ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரே தீர்வு உடனே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு நவீன காலத்துல இருக்கிற ஒரே பிரச்சனை பணம் வேலை கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அந்த பணம் நம்ம கிட்ட தங்க மாட்டேங்குது அப்படியே சேர்த்த பணம் நம்ம மருத்துவ செலவுக்கே போயிடுது இதுதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற குறை இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை மருத்துவ செலவு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மற்றும் பண வரவு மற்றும் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தருவார் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தை வாங்கி செல்வ செழிப்போட சந்தோஷமா இருங்க இப்போ நாங்க எல்லாரும் எங்க சொந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க காரணம் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் தான் நானும் என் மனைவியும் இப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் தாங்க ஒத்த ரெண்டு பேர் வந்து இந்த கடையில இன்னைக்கு டெய்லி ரெகுலரா பத்து இருபது பேர் போய் நூறு கணக்குல வர ஆரம்பிச்சுட்டாங்க பணமும் எனக்கு வந்து லாபம் நிறைய வந்துட்டு இருக்கு இந்த ஆஞ்சின இருக்குதான் நான் ரொம்ப நன்றிய சொல்லணும் நான் எப்படி வரன் வேணும்னு கேட்டனோ அதே மாதிரி வரணு என் பையனுக்கும் கல்யாணமும் படிச்சு இப்ப ஃபாரின்ல நல்லபடி செட்டில் ஆயிட்டாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க என் மருமகனும் என் மகனும் இதுக்கு காரணம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் நினைச்ச வேலையில இருக்கிறேன் நல்லா சம்பாதிக்கிறேன் குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கு காரணம் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயரை உங்கள் வீட்டில் உள்வாசலில் வைத்து தினமும் பூஜை செய்து வந்தால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி அகலும் நினைத்த காரியம் நடைபெறும் ஹனுமன் சாலிசா குறித்த ஆஞ்சநேயர் டாலரை அணிந்து அதனை தினமும் படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரும் இன்னும் ஏன் கவலைப்படுகிறீர்கள் உடனே ஆர்டர் பண்ணுங்க ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டிற்கு அழையுங்கள் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் இந்த கலியுகத்தில் நீங்க படுற எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர் தான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேய கவசம் ஸ்ரீ ராமபிரானின் தூதனும் பக்தனும் ஆகிய ஆஞ்சநேயர் அருளியது நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் மற்றும் துயரங்கள் அனைத்திற்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் தான் ஒரே தேர்வு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கவசம் சாதாரணமாக உங்கள் வீட்டிற்கு வரவில்லை மிகவும் புண்ணிய பூமியான அஞ்சனாதிரியில் பஞ்சவேள்வி செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் மந்திரம் மூதப்பட்டு மிகவும் சக்தி வாய்ந்த கவசமாக உங்களிடம் வருகிறது இதனை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்